ஹாய்மா, வணக்கம். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சின்ன tips தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நான் ஏற்கனவே வீடியோவில் இது போட்டிருக்கிறேன். இது பேர் Seam Ripper, ஓகேங்களா? அதாவது நான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பின்னூசி வச்சு தான் நம்ம ஒரு துணியை பிரிக்கிற ப பிரிச்சுட்டு இருப்போம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு கருவி கண்டுபிடிச்சிட்டாங்க. இது கேப்பு வேறு கொடுத்துருக்குறாங்க. இந்த கேப்பை நல்லா இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ இந்த கருவி பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பால் மாதிரி வச்சிருக்கிறாங்கம்மா. அப்புறம் இந்த இடத்துல பெருசாக வச்சுருக்குறாங்க. இதுதான் ரொம்ப க பிரிச்சுட்டு கட் பண்ணக்கூடிய கட்டரும் இதுக்குள்ளே இருக்குது. இப்போ பாருங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது பிரிக்கிற வி விஷயத்த இந்த பால் எதுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னே தெரியாது. இது இந்த மாதிரி எதுக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்கன்னு தெரியாது. இதில் ஒரு tips பாருங்க, நான் சொல்லித்தரேன். இது ஒரு அதாவது நிறைய பேர் பிரிக்கக்கூடியவங்க இப்படி திருப்பி வச்சு இப்படி பிரிப்பாங்க. பிரித்தா இந்த அடியில் இருக்கிற அந்த இது வந்து ஹைட்டாக இருக்கிறது வந்து துணியை கிழிக்கிற சான்ஸ் இருக்குது. அதனால் இது என்ன டிப்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இப்படி திருப்பிக்கணும். அந்த பால் இருக்கிறது கீழே திருப்பிக்கணும். திருப்பிட்டு இங்கே பாருங்க, இப்படி வச்சு இப்போது இப்படி வச்சு பிரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த அடிப்பக்கம் இப்படி வச்சு இப்போ பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு பிரிக்க ஆரம்பிச்சுன்னா இங்கே பாருங்க, எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது. நீளமாக இப்படியே பிரிச்சுட்டே போகலாம். எத்த பெரிய இடமா இருந்தாலுமே இது நீட்டாக எந்த துணியும் டேமேஜ் பண்ணாது. இந்த ரெட் கலர் ஆக்கிறது கீழே போயிடணும். இப்போ கீழே போகணுன்னா இது இப்படி வச்சுட்டு இப்படி பிரிக்கணும். பிரிச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக அது வாட்டில் போயிட்டே இருக்கும். எந்த ஒரு டேமேஜ் துணி கிழியாது, எதுவுமே பண்ணாது. நம்ம தைரியமாக பிரிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இதனால தான் இது சின்ன tips.